நகத்த வச்சு கீறி வாய் காய்ப்புச்சு தொண்டைய நம்பி இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா காலை வச்சு லாக் முட்டி லாக் ஆயிருச்சு யாருக்கு அவளுக்கு நடந்துகிட்டு இருக்கா உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல உடம்பு நல்ல மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன் கலையில வச்சு நெரிச்சிட்டேன்

நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இங்க வராதீங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுற அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்து வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு வாய்ஸ் நோட் போட்டு விட்டேன் பாத்தியா கேட்டியா அவளுக்கும் அதான் சொல்லிட்டேன் சொத்த பூரா நகைச்சு போறதுன்னு எழுதி வைப்பேன் எங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ள போட அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த இந்த நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாரு இது பண்ணிக்கிட்டு பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இருந்தாக்க கம்மியா போடுன்னு சொன்னீங்க இது எதுக்கு இவ்வளவு போடுறீங்கமா கம்மியா போடுங்கம்மா பாத்து போட்டுக்கணும் நீங்க சொன்னீங்க அதை அப்படித்தானே சொன்னேன் இப்போ அதுதான் சொல்ற நினைச்சு நினைச்சு பேசுவீங்க அப்படித்தானியா தானே சொல்ற இரடி ஓமல சத்தியண்டி தங்கச்சிக்கு இருக்க சொத்தப்பறம் இனிமே தான் எனக்கு ஒரு பைசா ரெடி அப்ப இது வாங்கினா உன் தலையில ஆச்சு சத்தியம் பண்ணி சத்தியம் ஓடிட்டான் என்ன ஒரு ஏன் தலையில இருக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க அப்படின்னு ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் அடி சத்தியம் பண்றேன் அப்படின்னு அவ தலையில அடி சத்தியம் பண்ணிக்கிறேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அவரு மாமா நம்பா கொஞ்சம் கூடு அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிருப்பான் போல தப்பா என்ன நினைக்க போறாங்க அவரு குடுத்துரு நான் வந்து இது எதார்த்தமா சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டேன் இல்ல டிரைவர் கேட்டவனே அப்ப யாருங்க வாங்கி கொடுக்குறதுன்னு கேட்டாங்க தெரியாதுன்னுட்டான் நான் சொல்லல அவர்கிட்ட எங்க மாமாதான் அது எழுபது லட்ச ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்லல அவர்கிட்ட இவங்க இது தப்பா நினைச்சுக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவலாம் உள்ள வருது இல்லமா இல்லமா அவங்க இத என்ன இது தப்பா நினைச்சுக்க போறாங்களமா அது அதுக்கு தம்மா அப்படி சொல்லி அது கம்முன் ஐட்டா நீ என்ன சொன்னா ஆமா நான் சொன்னேன்னு சொல்லவே இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் இவன் நம்பர் வேற கெடுக்கிட்டு இருக்கப்பதுன்னு விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் இவன் அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபா போட்டு இது வாங்கி குடுத்துருக்காங்க சொல்றேன் சொல்லலாம்னு நினைக்கிறேன் சொல்லி அது வேற மாதிரி ஆகிடுச்சு என்ன ஒன்றது இவ பேசலாமா அடுத்து அடுத்து டாபிக் பேசலாம் புதுசு புதுசா நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது தொண்டை வலிக்குது ஹாஸ்பிடல் போணும் எதுக்கு ஹாஸ்பிடல் என்ன குளுமேமே போய் ஹாஸ்பிடல் போய் உட்கார்றது எனக்கு என்னமா உடம்பெல்லாம் என்னமா 10 வயசு இந்த அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா உனக்கா வலி தாங்க முடியல போட்டு நான் லாக் பண்றேன் போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு அந்த மூவ் பண்ண விடாம நாலா என் உடம்பு டேமேஜ் என்னடா சும்மா அப்பா வந்து அம்மா கிட்ட மேல தூங்க அம்மா பேசுறப்ப ஏய் வாய முடி நீ வாயமுடு கத்தாத வாய முடு அப்படின்றாங்க அம்மா அவரு ஏய் வாய மூடு வாய மூடு நீ கத்திக்கிட்டே இருக்க வாய மூடுற இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவர் நான் பேசிக்கிறேன் அவங்ககிட்ட எப்ப பாத்தான்ற அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன் அதான் சொன்னா அதையும் சொன்னான் அதான் எங்க அப்பா அது சொல்லிக்கிட்டுதான் இருக்காரு வேணாம் வேணா நான் தான் சரி இல்லப்பா வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா இவன் கூப்பிட்டு இருப்பான் போலாம் அவன் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் தொலை அதான் சொன்ன கூட்டு போய் வைக்க வேண்டியதான் அப்ப வேணாத்தா வேணா தான் இருந்து ஏன் போட்டு வாங்குறீங்க அதனால தான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு இப்ப தெரியுது அவங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி நல்ல மாதிரி பேசுறேன் அந்த பக்கம் போய் வேணா தான் தான் சொல்லி இந்த மாதிரி தான் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதனால அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான் தேவையில்லாம எது உள்ள விடாம தேவலாம் அப்படின்ட்டேன் அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்ற இல்ல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றது உங்க அப்பா சொல்றது இதேதான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது விட்டுற கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு வெளிய பேசுற நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன தே அப்படின்னு அப்படா அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் கூட்டிட்டு போயிருவேன் நம்மள பயமுறுத்துற மாதிரி புரியுதா நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டான்னு பெரிய கும்புடு போட்டு கிளம்புங்கடான்ரு எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்னத்த சொல்லத்துல படுது சங்கு சங்க சங்கு பாபு குடிச்சு நம்பி நம்பி விட்டு சங்கு கோலாவரை ஒரு குழு குடிச்சு உடனே பாபு தொண்டை கடிச்சு வலி எச்சி விடு முழுகும் போல போல வலிக்குது போல ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா அங்க போனங்கிட்டா சங்கண்ணா தானே சுனங்கிட்டா முகம் கீரை எல்லாம் அப்படி மாறிப்போச்சு இட்டது முகத்துலதான் அடிப்படுத்துது அப்புறம் அப்புறம் அப்ப பேசுற அதைத்தான் சொன்னேன் பேசுறதுதான் பேசுனா அப்படித்தான் அதிகமாக பேசாத பேசாத நீ வாய மூடு இல்லனா இப்படி தான் நடக்கும் பிண்ட் பேச ஏன் அப்படி சொன்னாலாம் நீ நீ என்ன சொன்னா எங்கள்ட்ட கட் பண்ணிட்டே இல்ல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவங்கட்ட பேச கூட நீ என்னடி சொல்றது என்ன நல்லா தெரிஞ்சுக்க இல்ல இந்த விஷயத்தை போறா இந்த விஷயத்தை போறா வீட்டு விஷயத்தை போறா எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்கட்ட எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி சொல்ற எங்க அப்பா அம்மா கிட்ட தான் நீ சொல்ல முடியும் வீட்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க அவங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒண்ணே அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசு அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து பூன்னு கேட்கிறாரு நீதானே சொன்னேன் எங்க அப்பாட்ட அப்புறம் நான் அப்பா மட்டும் மாமனா தேவப்படுத்தா உனக்கு அப்படின்னு